வணக்கம் உறவுகளே, agriculture vehicle இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Sarpanch tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பும் பம்பரும் மட்டும்தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டும் ஒரு நாற்பது சதவீதம் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கோட தான் வருது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக அஞ்சு கல்டிவேட்ரு, ஒம்பது கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra Sarpanch tractor. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினாலிட்டியான கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிட்ட தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு. அதுவும் பிக்சர் ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.